தமிழ்நாட்டில் இப்போ சோசியல் மீடியாவில் நடிகர் நடிகைகளுடைய மனமுறிவு குறித்து பரபரப்பாக விவாதிக்கப்பட்டு வருகிறது. இசையமைப்பாளர் ஜி வி பிரகாஷ், பாடகி சைந்தவ்யா இவங்க வந்து பல வருடங்களுக்கு பிறகு திருமண மனமுறிவை அறிவிச்சிருக்காங்க. இது தமிழ்நாட்டில் வந்து இந்த மாதிரி ந திரையுலகைச் சேர்ந்தவர்கள் திரும்ப காதல் திருமணம் செய்வது, பின்னர் விவாகரத்து பெறுவது வந்து வழக்கமாக நடந்து வரும் ஒன்றாக தான் இருக்கிறது. ஏன்னா ஏற்கனவே நமது நடிகர் தனுஷ், அதுபோக நாக சைதன்யா, இந்த மாதிரி சமந்தா, நயன்தாரா, இந்த மாதிரி பல நடிகர் நடிகைகள் இந்த மாதிரி விவாகரத்து வழக்கில் பண்ணியிருக்காங்க. பலர் வந்து இரண்டாம் திருமணம் செய்கிறாங்க. இது ஆனால் இது வந்து இதெல்லாம் சோசியல் மீடியாவில் எப்படி பார்க்கப்படுகிறதுனா, முன்னாலெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு அதாவது திரையுலகை சேர்ந்ததுனாலே மக்கள் வந்து ரசிகர்கள் மத்தியில் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு ஒரு ப இருக்கிறது. அதனால் அவங்கள அவங்களுடைய வாழ்க்கையை பற்றி அதிகமாக விவாதிக்கிறாங்க. என்ன காரணம் இப்போ பார்த்தா சுச்சி லீக்ஸுங்கிற பேரில் பாடகி சுசித்ரா வெளியிடும் தகவல்கள்லாம் கடுமையாக விவாதிக்கப்படுகிறது. அதுவும் சோசியல் மீடியாவில் மட்டும்தான், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வந்து அவ்வளோவா வந்து அந்த இதெல்லாம் வரல. அது தொலைக்காட்சிகளையோ பத்திரிகைகளோ பெரிய அளவில் வரல. ஆனால் இந்த மாதிரி சோசியல் மீடியா வந்து இப்போ வந்து சோசியல் மீடியா எல்லாத்துக்குமே ஃப்ரீ. அது மூலம் அது வந்து அது அந்த மாதிரி ஒரு இருக்கிறதுனால பரபரப்பாக அந்த அவங்களுடைய கருத்துக்கள்லாம் வெளியிட்டு மக்கள் மத்தியில் பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறது. மற்ற பிரச்சனைகளில் இருந்து மக்கள் திசை திருப்பவும் இந்த மாதிரி த தகவல்கள்லாம் பரப்பி பரப்பப்பட்டு வருகிறது. ஆனால் இந்த விவாகரத்துங்கிறது நடிகர்கள் மத்தியில் நடிகைகள் மத்தியில் ஏன் அதிகமாக காணப்படுகிறது அப்படின்னு பார்க்கும்போது, ஏன்னா நடிகர் நடிகைகளுடைய வந்து வந்து அவங்களுடைய அவங்க வேலை பார்க்கும் சூழ்நிலை அதுக்கு ஒரு மெயின் காரணமாக இருக்கிறது. இன்னொன்று, அவங்க எல்லாமே இந்த வெளிநாட்டு கலாச்சாரத்தை எளிதில் காப்பி அடிக்கிறாங்க. ஏன்னா ஒவ்வொரு நடிகையும் ஒவ்வொரு நடிகரையும் மக்கள் தாங்கள் பின்பற்றுவதற்கு உரியதாக அவரோட நடை, உடை, பாவனைகளை வந்து பின்பற்றுறாங்க. அதனால் இந்த நடிகர் நடிகைகளும் இதை வந்து வெ வெளிநாட்டு கலாச்சாரத்தை உடனே கொண்டு வந்து இங்கே பூத்தணும். அதுக்கு ஏற்றாலும் அதுக்கு ஏன்னா அவங்களுக்கு அவங்கள மூலம் ஒரு கலாச்சாரத்தை வந்து ஒரு மேக்கப் சார்ந்தே விருப்பம் வந்து எளிதாக இருக்கிறது சில நிறுவனங்களுக்கு. அது அந்த மாதிரி சில பொருளாதார விவகாரங்கள் இதனால் காரணமாக நடிகனுடைய வாழ்க்கையை வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு ஒரு மின்மினி பூச்சி வழக்கு மாதிரி இப்போ வந்து ஜொலித்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதுவே அவர்களுக்கு வந்து பெரிய அளவில் ஆபத்தாகி வருகிறது. இது மட்டும் இல்லாமல் விவாகரத்துக்கு பெரிய காரணம் வந்து ஓப்பன் ரிலேஷன்ஷிப் என்ற ஒரு கொள்கை. அது வந்து வெளிநாட்டு கலாச்சாரம் இந்திய கலாச்சாரத்துக்கு விரோதமானது. ஆனால் வளர்ந்து வரும் நகரங்களில் வந்து இது வந்து சா சாதாரணமாக இப்போ மாறிக்கொண்டு இருக்கிறது. சிங்கிள் லைஃபு, லிவிங் ரிலேஷன்ஷிப்பு இந்த மாதிரிலாம் வந்து அதிகமாக வந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து எதுக்கு மெயின் காரணம் என்னென்னா, பெண்கள் வந்து முன்னால் வந்து அடுப்படியில் இருந்தாங்க. இப்போ அப்படி கிடையாது. அவங்க வந்து ஆணுக்கு பெண்கள் சமமாக வந்து வேலை பார்க்குறாங்க, எல்லா தொழிலையும் இருக்கிறாங்க. இன்னொன்று, அவங்க வந்து கணிசமாக சம்பாதிக்கிறாங்க. அவங்களுக்கு கல்வி சுதந்திரம் கிடைச்சிருக்கு, பொருளாதார சுதந்திரமும் இருக்குது. இந்த ரெண்டு இருக்கும்போது சமூக அந்தஸ்தும் கிடைக்கிறது. ஏன்னா முன்னெல்லாம் ஒரு பொண்ணு வந்து விவாகரத்தாகி வீட்டுக்கு போயிட்டேன்னா அது அவங்களுக்கு வந்து இப்போ யாரும் பெரிய மதிக்க மாட்டாங்க. இதுக்காகவே பாதி பேர் தயங்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை. ஒரு ஐடி பெண் வந்து விவாகரத்தானா கூட அவங்க அடுத்த வேலை கிடைக்குது. அது சமூகத்தில் யாரும் நினைக்கவில்லை. ரெண்டாவது திருமணம் கூட எளிதாக நடக்கிறது. திருமணம் செய்து கொடுக்கும் நிறுவனங்கள் கூட ரெண்டாம் திருமணம் செய்து கொடுக்கும் நிறுவனங்கள் இப்போ அதிகமாக இப்போ போயிட்டுருக்கு. நீங்கள் பத்திரிகை விளம்பரங்கள்லாம் திருமண விளம்பரம் பண்ணி பார்த்தீங்கன்னா ரெண்டாவது திருமணத்துக்கு தான் அதிக விளம்பரங்கள் வருகின்றன. இந்த மாதிரி ஒரு சமூகத்தினுடைய போக்கு வந்து மாற்றம் அடைந்து கொண்டிருக்கிறது. இதுக்கெல்லாம் காரணம் வந்து திருமணம் என்பது என்ன? இப்போ ஒரு திருமணத்துக்கு ஒரு டெபனிஷன் சொல்கிறாங்கல்ல, அது என்ன? ஏன்னா வெளிநாடுகளில் வந்து இந்த மாதிரி இப்போ திருமணம் பண்ணாங்கன்னா என்றைக்குனாலும் பண்ணுறாங்க, விவாகரத்து பண்ணுறாங்க. அவங்களுக்கு பிறக்க குழந்தைகள் வந்து அதை அரசாங்கம் ஹெல்ப் பண்ணி, இல்லாட்டா அவங்க அப்படி இப்படி போயிடுறாங்க. ஒரு பையன்கிட்ட போய் ஒரு பொ பொண்ணுகிட்டே போய் உங்கள் அப்பா யாருன்னு கேட்கும்போது உங்களுடைய பயாலஜிக்கல் ஃபாதர் யார் அப்படிங்கிற கேட்குற சூழ்நிலை வெளிநாட்டில் இருக்குது. அதே இது இங்கேயும் வந்துட்டு my childrens and your childrens are playing with our childrens, இப்படி ஒரு கல்ச்சர் வந்து வெளிநாடுகளில் இருக்குது. அந்த கல்ச்சர் தமிழ்நாட்டில் கூட இருக்குது, இந்தியாவிலையும் பரவி வந்து அதான் நடிகர் நடிகைகள் மத்தியில் திரையுலகத்தின் மத்தியில் இந்த கல்ச்சர் வந்து அதிகமாக இருக்கிறது. இதை வந்து சாதாரண ரசிகர்கள் என்ன எப்படி எடுத்துக்கொள்கிறாங்க? அவங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமான ஒரு கதையாகவோ ஒரு அடுத்தவங்களை பற்றி தெரிந்து கொள்ள இதாக தான் எடுத்துக்கொள்கிறாங்க ஒழிய அதை போய் நம்ம அதையே பின்பற்றலாம் அந்த மாதிரி இல்லை. இருந்தாலும் நகரப்பகுதிகளில், சென்னை போன்ற நகரப்பகுதிகளில் நல்ல பணம் சம்பாதிக்கக்கூடியவர்கள், நல்ல சோசியலாக பழகுறவங்க, இவங்கெல்லாம் அவங்களும் வந்து இதை பின்பற்ற தொடங்கி விட்டாங்க. இது தப்பு இல்லை, விவாகரத்து பண்ணுறது தப்பு இல்லை, அது ஈஸியாக பண்ணிட்டு போயிடலாம், ஒவ்வொரு சின்ன சின்ன பிரச்சனையாக கூட விவாகரத்து பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டு கோர்ட்டு தீர்ப்புகளும் அதுக்கு ஆதரவாக வரும். உச்சநீதிமன்றத்தில் ஆறு மாதம் இப்போ ஒரு விவாகரத்து பண்ணோன்னா ஒரு கூலிங் பீரியடு மெடிடேஷன் மீடியேஷனும் ஆறு மாதம் பண்ணணும், கூலிங் பீரியடு ஆறு மாதம் பண்ணி இப்படிலாம் பண்ணி ரெண்டு சைடும் பேசி அதுக்கு பிறகு தான் அந்த தீ விவாகரத்துக்கு வருவாங்க. ஏன்னா குடும்ப நல நீதிமன்றம் என்பது விவாகரத்து தரும் நீதிமன்றம் அல்லது, குடும்ப அமைப்பு உடைந்து விடாமல் பாதுகாக்கக்கூடிய நீதிமன்றம் தான் குடும்ப அமைப்பு. அதனால தான் பல விவாகரத்து வழக்கெல்லாம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இழுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அவங்களுக்கு குழந்தை இருந்தால் அதை யார் பார்க்கிறது, அதுக்கு யார் பண்ணுறது, பெண்களுக்கு வந்து விவாகரத்து பிறகு அவங்களுக்கு யார் பணம் கொடுக்குறது, ஜீவனாம்சம் கொடுக்குறது, இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள்லாம் பெருசாக வந்துட்டுருக்கு. ஆனால் உச்ச நீதிமன்றம் வந்து இந்த மாதிரிலாம் இல்லாமல் ரெண்டு பேரும் பிரிஞ்சு வந்து அவங்க மனமுத்து பிரிவு வந்து ஆறு மாதத்துக்கு முன்னால் கூட இந்த கூலிங் பீரியட் தேவையில்லை. ஆனால் அதை உச்ச நீதிமன்றம் மட்டும்தான் கொடுக்க முடியும்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்தனால கீழ்கோர்ட்டுகள்லாம் அப்படி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி எவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது திருமணம் என்ற பந்தத்துக்குள்ளே கூட வரக்கூடாது, லிவிங் ரிலேஷன்ஷிப்னு ஒரு கல்ச்சர் நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு அவங்களுக்கு பிறக்க குழந்தைகளுக்கு கூட அந்த எலிஜிமேட் எப்படி இருக்குது, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இது திருமணம்னா எதுக்காக பண்ணாங்க, இதுக்குன்னு சில சில டெபினிஷன் இருக்குது. திருமணம் வந்து ஒரு ஆணும் பெண்ணும் ஒரு வரைமுறைக்கு உட்பட்டு தங்களுடைய பாலியல் அபிலாஷைகளை தீர்த்து கொள்வதற்காக ஏற்படுத்தி கொள்ளும் ஒப்பந்தம் தான் திருமணம். அது திருமணத்தின் முதல் விதி.
ரெண்டாவது விதி, குழந்தைகளை பெற்றுக்கொள், தங்களுடைய வாரிசுகளை வளர்த்துக்கொள்வது, ஒரு ஆண் பெண்ணும் வாரிசுகளை வளர்த்துக்கொள்வது. மூன்றாவது, தங்கள் குடும்பத்துக்காகவும் வாரிசுகள் வளர்ப்புக்காகவும் பொருளாதார ரீதியாக வந்து சம்ப பொருளாதார வளர்ச்சியை கொண்டு வருவதற்காக உழைப்பது. நாலாவது, அவங்க குடும்ப மற்ற குடும்பத்தினர் பெற்றோர் இவங்களுக்கெல்லாம் உதவி செய்வது. ஐந்தாவதாக சமுதாயத்துக்கு உதவி பண்ணுறது. இப்படி ஒரு ஐந்து ஐந்து விதிமுறைகள் இருந்தால் தான் அது பேர் திருமணம்னு சொல்கிறாங்க. ஆனால் இதில் வந்து இப்போ அந்த இதெல்லாம் எதெல்லாம் கடைப்பிடிக்கப்படுது, அந்த மாதிரி பிரச்சனைகளை பார்க்கும்போது தான் உடனடியாக வந்து விவாகரத்து இந்த மாதிரி பிரச்சனைலாம் வருது. ரெண்டு பேருக்கும் இடையே மனமுறிவு வர ஏற்படும் சூழ்நிலை வரும்போது அதை சேர்த்து வைக்க தான் பலரும் பார்ப்பாங்க. அப்படி சேர்த்து வைக்கும்போது அப்போ எப்படி பார்க்க வேண்டும் இந்த பிரச்சனைன்னு சிலர் வந்து மனதத்துவ நிபுணர்கள் பலர்லாம் சொல்கிறாங்க. ஏன்னா இதனால் பெரிய ரெண்டு பேரும் மன உளைச்சல் ஏற்பட்டு மருத்துவ மருத்துவ உதவியை நாடுறாங்க, தனிப்பட்ட நபரோட உதவியை நாடுறாங்க. இதை பயன்படுத்தி ஏன் இந்த பூசாரிகள், இந்த குறி சொல்கிறவங்க, ஜோதிடர்கள் இவங்கெல்லாம் கூட இதை வச்சு பிழைக்கிறாங்க. இந்த இந்த மாதிரி பிரச்சனைகளை வச்சு நாங்கள் ஆலோசனை பண்ணுறோன்னு சொல்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் இதையும் விட தனிப்பட்ட முறையில் வந்து ஒரு ஒரு மனநல மன இந்த சை சைக்காலஜி இதை படித்தவங்கள்ட்ட போய் ஒரு ஆலோசனை கேட்கலாம் அவங்க. ஏன்னா ஒருத்தர் வந்து ஒருத்தர் விரும்பும்போது அவங்கள அக்செப்ட் பண்ணி அவங்கள பற்றி எந்த ஜட்ஜ்மெண்ட்டுமே பண்ணாமல் நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஒருத்தரை பற்றி நம்ம அடுத்த ஜட்ஜ்மெண்ட் பண்ணும்போது தான் நம்ம என்ன நினைக்கிறோம், என்னைய மாதிரி அவர் இருக்கணும் அப்படின்னு ஒரு ஒருத்தர் ஆணோ பெண்ணோ அந்த மாதிரி ஒரு ஆசை வந்து ஏற்படுது. அவன் அந்த அந்த நிர்பந்தம் வரும்போது அவங்கள அதை வந்து அது மற்ற மற்ற தரப்பு ஏற்றுக்கொள்ளாத போது மனமுறிவு வருது. ரெண்டாவது, பொருளாதார ரீதியாக இப்போ வந்து பொருளாதார க கணவன் மனைவி ஒரு ஆண் பெண் திருமணம் பண்ணும்போது பல முறை பெண்கள் வீட்டில் தான் வரதட்சணை கொடுக்கணும். அந்த மாதிரி ஒரு எழுதப்படாத ஒரு சமுதாய விதி மரபு மாதிரியே கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. பல ஜாதி அமைப்புகளில் வந்து அது கடுமையாக இருக்கிறது. சில ஜாதி அமைப்புகளில் முறைமாமன திருமணம் செய்தல் இந்த மாதிரிலாம் இருக்குது. அப்புறம் இதெல்லாம் மீறி க க ஜாதி மறுப்பு திருமணங்கள் வருகிறது. சாதி மறுப்பு திருமணம் பண்ணுறவங்க வந்து பல ம ரெண்டு தரப்பிலுமே பல்வேறு எதிர்ப்புகளையும் சமுதாய புறக்கணிப்புகளையும் அவங்க வந்து சந்திக்க வேண்டியிருக்குது. இதையெல்லாம் அவங்க வந்து ச இதையெல்லாம் மீறி பண்ணால் கூட பொருளாதார ரீதியாக அவங்க வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லாமல் போயிடுறாங்க. இதனால் அரசாங்கம் அவங்களுக்கு உதவி பண்ணால் கூட வாழ்நாள் ஃபுல்லாக அரசாங்கம் பார்த்துருக்க முடியாது. சமுதாயம் அவங்கள ஒதுக்கும்போது பிரச்சனை வருது. இதனால் கலப்பு மணம், காதல் பண்ணவங்க கூட பழையபடி பிரிஞ்சு வாழ வேண்டிய சூழ்நிலை வருகிறது. இந்த மாதிரி திருமண விவகாரத்தை வந்து அதிகமாக ஆக ஆக காரணம் இதுக்கு இன்னும் சில காரணங்கள் என்ன சொன்னால், அந்த காலத்துல வந்து ஒரு ஒரு ஆண் பெண்ணும் மீது வந்து அந்த அவருடைய சமுதாயத்தினுடைய கட்டுப்பாடு அதிகம் இருக்கும், சமூகத்தின் கட்டுப்பாடு அதிகம் இருக்கும், மத நிறுவனத்தின் கட்டுப்பாடும் அதிகமாக இருக்கும். ஒரு சில மதத்தில் சேர்ந்தவங்களாம் அது ஈஸியாக திருமண விவகாரத்தை பண்ண முடியாது. ஈஸியாக திருமணம் பண்ண பண்ணுறது அங்கே சர்ச்சில் போய் கேட்கணும், கோயிலில் கேட்கணும், இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள்லாம் இருக்குது. இப்போ அந்த கட்டுப்பாடுகளை தளர்ந்து வருகின்றன என்பது தான் இந்த விவகாரத்துக்கள் அதிகமாகி வருவதற்கு ஒரு பெரிய முக்கிய காரணமாக இருக்கும். ஏன்னா யாரும் இதை பற்றி கவலைப்படுறது கிடையாது. இன்னொன்று, திருமண விவாகரத்தானால் கூட எங்கள் சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்து வந்து ஒன்றும் பாதிக்க போகிறதில்ல அப்படின்னு ஒரு இது இருக்குது. இன்னொன்று, குழந்தைகள் வளர்ப்பு. முன்னால் வந்து ஒரு படிக்காத சமுதாயமாக, கல்வி அறிவு இல்லாத சமுதாயமாக, பொருளாதார இது இல்லாத சமுதாயமாக இருக்கும்போது குழந்தை பிறப்பு மட்டும்தான் அதிகமாக இருந்தது. இப்போ அதெல்லாம் வரும்போது, ஆனால் இப்போ அந்த இதெல்லாம் வந்து பொழுதுபோக்கு அம்சங்களை நாடும் சமுதாயம் வளர்ந்து வரும்.
இது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய குழந்தை எதிர்காலம் இதையும் பார்த்து விவாகரத்துக்கெல்லாம் வழக்கெல்லாம் முடிக்கிறாங்க. விவா திருமண திரு திரைப்பட கலைஞருடைய விவாகரத்து ஏன் வருதுன்னா, அவங்க எல்லாம் ஏற்கனவே ரெண்டு பேருமே திரைப்பட பின்னணியிலேருந்து தான் வராங்க. ஆனால் ஒரு ஒரு ஒவ்வொரு அந்த திரைப்படத்தில் உள்ள அந்த இப்போ நிறுவனத்தில் உள்ள சூழ்நிலைகள் எல்லா ரெண்டு பேருக்குமே தெரியும். இதை தெரிஞ்சு தான் வராங்க. ஆனால் தெரிஞ்ச பிறகும் ஏன் இந்த மாதிரிலாம் வருதுன்னா, ஒருத்தரை ஒருத்தர் வந்து ரொம்பவே நம்பிடுறாங்க. ஏன்னா வந்து ஒரு இப்போ உடலாலோ உணர்ச்சியாலோ சக்தியாலோ அந்த அன்பாலோ வந்து அன்பு செலுத்துறது வந்து தான் விரும்புகிறாங்க ஒழிய, இது இந்த நாலஞ்சு இதில் வந்து ஏதாவது ஒரு இதில் வந்து மாறுபாடு வரும்போது ரெண்டு பேரில் முரண்பாடு வந்துடுது. இந்த முரண்பாட்டை வந்து அவங்க வந்து பின்னால் வந்து அதை வெளியே சொல்ல தகுந்த ஆலோசனைகளை கேட்காம யார்ட்டையாவது சொல்ல அது எப்படியா போய் அதனாலேயும் பிரச்சனை வருகிறது. இதுபோல் ரெண்டு சைடில் உறவினர்கள் மீதும் பிரச்சனை வருகிறது. ஏன்னா சாதாரண எல்லா துறையிலும் உள்ளவங்களுக்குமே இந்த மாதிரி இப்போ வந்து விவாகரத்துகள் சகஜம். ஏன்னா பொருளாதார பிரச்சனை எல்லாம் கிடையாது, இப்போ மற்றெல்லாம் சகஜம். எல்லா துறைகள்லையும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது விவாகரத்துகள் எல்லா துறையிலும் இருக்க தான் செய்யுது. ஆனால் திரையுலகத்தில் உள்ளவங்களுக்கு விவாகரத்து மட்டுமே அது பூதாகரமாக வெடித்து போயிடுது. அதை வந்து அதை ஊதி பெருக்கிற மாதிரி அதில் உள்ள அந்த துறையை சேர்ந்தவர்கள், இப்போ சுசித்ரா சொன்ன மாதிரி அவங்க துறையை சேர்ந்தவங்களே அதை வந்து வீடியோலாம் போடும்போது மக்கள் மத்தியில் அவங்க அவங்கள பற்றி ஒரு இமேஜ் வந்து அசிங்கமாக போயிட்டே வந்துகிட்ருக்கு. ஏன்னா ஏற்கனவே அரசியல்வாதிகள் அரசியலுக்கு பெண்கள் வர்றதே பெரிய கஷ்டமாக இருக்குது. அதுலேருந்து கஷ்டப்பட்டு போராடி வராங்க. அவங்களாம் இந்த மாதிரி பாலியல் புகார்களை தான் சந்திக்க வேண்டி இருக்குது. ஒருத்தர் கெடுக்கனாலே இப்போ எடுத்தோடனே பாலியல் புகார் ஏதாவது சொல்லி தான் வந்து அவங்கள வீழ்த்துறாங்க. இப்போ அதே இது சினிமாவில் வந்து ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு ஒரு சூழ்நிலையில் உள்ள ஒரு துறையில் மீண்டும் இந்த மாதிரி புகார் வரும்போது புதிதாக அந்த தொழிலுக்கு வர்றவங்க வந்து ஒரு ஒரு நல்ல ப்ரொஃபஷன் நினச்சி வர்றவங்க வந்து தயங்கிடுவாங்க. அந்த எதுக்கு எதுக்கும் தயாருங்கிறவங்க தான் வர முடியும் ஒழிய அவங்க அவங்களுடைய குடும்ப வாழ்க்கை வந்து எப்படி இருக்குங்கன்னு யாருக்கும் சொல்ல முடியாது. இதை தடுக்கணும்னா திரையுலகத்தை பொறுத்தவரையில் அவங்க நடிகர் சங்கம் இருக்குது, அவங்களுக்கு எவ்வளோ பணம் இருக்குது, எல்லாம் இருக்குது. அவங்க வந்து ஒரு குழு மாதிரி விசாகா முன்னால் பெண்களுக்கு எதிராக அநீதி இழைக்கப்பட்ட விசாகா குழுன்னு வைக்க சொல்கிறாங்க, ஒவ்வொரு இன்ஸ்டியூஷனும் வைக்கிறாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்காக ஒரு நல்ல குடும்ப நல ஆலோசகர், மனநல மருத்துவர், நல்ல க க திரையுலகை சேர்ந்தவர்களை திருமணமாகி நல்ல சந்தோஷம் வாழ்கிற ஒரு மூத்த திரையுலக கலைஞர்கள், இவங்களெல்லாம் வச்சு ஒரு குழு வைக்கணும். அது ஒரு கட்ட பஞ்சாயத்து குழுவாக மாறாமல் இருக்காமல், இந்த பண பிரச்சனை இருந்தால் கட்ட பஞ்சாயத்து நடத்துகிறாங்க சங்கத்துலேருந்து, இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறாங்க. அதே மாதிரி இல்லாமல் இது ஒரு ஒரு ஆலோசனை குழு அமைப்பாக மாறி திருமண முறிவுகளை தடுக்கும் விதமாக அமைய வேண்டும். இதுக்கு சரியான கவுன்சிலிங் வந்து அவங்க வந்து கொடுக்கணும். அப்படி இருந்தால் தான் அடிக்கடி அப்ரோச் பண்ணுற மாதிரி இந்த குழு வந்து எப்பவும் டுவெண்ட்டி த்ரீ சிக்ஸ்டி டேஸும் இயங்குற மாதிரி இந்த குழு வந்து இருந்துச்சுன்னா ஒரு நிரந்தரமான குழுவாக இருந்தால் வந்து அவங்களுக்கு ஒரு ரெமெடி கிடைக்கும். இல்லாவிட்டு இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட ஒவ்வொருத்தர் வாழ்க்கை, ஏன்னா திருமண திரையுலக பொறுத்தவரை ஏராளமான ஒரு கிட்டத்தட்ட இருபதுக்கு மேற்பட்ட நடிகர் நடிகர்கள் இந்த மாதிரி பிரச்சனை சந்தித்து மறுமணம், ரெண்டாவது கல்யாணம் பண்ணுறது, விவாகரத்து பண்ணுறது, தனிமை வாழ்றது, இந்த மாதிரிலாம் இருக்குது. அவங்களோட பிள்ளைகளுடைய எதிர்காலம் என்ன? அவங்களாம் இந்த இந்த காலத்தில் ரெசிடென்சி ஸ்கூலில் எங்கேயோ சேர்த்துட்டு அந்த பிள்ளைகள் வளர்ச்சி, அந்த எதிர்காலத்தை என்ன செய்வாங்க? அவங்களுடைய அவங்களுடைய வளர்ப்பு எப்படி இருக்கும்? இந்த மாதிரிலாம் அது எதிர்காலத்தை பற்றி யாரும் சிந்திக்கிறது இல்லை. இன்றைக்கி லைஃப் இருந்தால் போதுங்கிற மாதிரி சிந்திக்கிறாங்க. இதெல்லாம் இதெல்லாம் தவிர்க்கணும். இந்த மாதிரி ஒரு குழு அமைச்சு அவங்க வந்து ஒரு நல்ல ஆலோசனை பெற்று இருந்தாச்சுன்னா ஆரம்பத்திலேயே இந்த இதை வந்து பண்ணாங்கன்னா அது வந்து அவங்க தவிர்க்க முடியும். விவாகரத்தை தவிர குடும்ப உறவுடன் ஒழுங்காக சந்தோஷமாக குடும்பத்தையும் நடத்த முடியும். ஏற்கனவே சினிமாவிலேயே இந்த மாதிரி தி திரையுலக தம்பதிகள் திருமணம் பண்ணி சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க ரொம்ப பேர் குடும்பமாக. சிவகுமார் குடும்பத்தை எடுத்துக்கலாம், அவரோட பிள்ளைகள் எல்லாம் இருக்காங்க. அதே மாதிரி இப்போ ஏஎல் ராகவன் அவங்க எம்என் ராஜன் அந்த மாதிரி குடும்பம் இருக்காங்க. இந்த மாதிரி ரொம்ப பேர் அப்படி நல்லா வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்களெல்லாம் முன்மாதிரி எடுத்து அவங்களெல்லாம் அந்த குழுவில் சேர்த்துட்டு ஆலோசனை பெற்று இருந்தால் பிற்காலத்தில் இந்த மாதிரி வர்றதை தவிர்க்கலாம். இதன் மூலம் திரை ஒட்டுமொத்த திரையுலகத்தின் மேலே மக்களுடைய பார்வை மோசமாக இருப்பதை மாற்றுவதற்கு முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.